கேளுங்க, இந்த குழந்தை நான் என் குழந்தை.
நல்லா குடும்பம் நல்லா வளர்த்துக்கிறாங்க அப்பனும் ஆத்தாலும் உன்னை. என்ன யார் செய்வாங்க இந்த வேலையை? எங்கேயோ போய் குழந்தை வாங்கிட்டு மணமேடையில் வந்து உட்காந்து உனக்கு அசிங்கமா இல்லம்மா? ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி போறதுக்காக வந்தனாங்க.
ஐயோ
அதுக்குள்ள குழந்தை பிறந்துட்டா
என்ன இது?
போச்சுடா போச்சுடா.
வேதனை.
ஐயா ஐயா
ஆமா, யாருடைய குழந்தை இது?
இந்த குழந்தை என் குழந்தைதான்.
உன்னுடைய குழந்தையா?
ஆமா
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மன கோலத்தில் மன மேடையில் வருகின்ற சே, நீலா ஒரு பெண்ணா? நீயும் தேவை கிடையாது. இந்த திருமணம் தேவை.
மான மரியாதை எல்லாமே போச்சுடா.
யோ, நான் அப்பயே சொன்னியா சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
டேய், நீ ஏதோ ஆரம்பத்துல சொன்னடா, நீ சொன்னடா
என் பேச்ச யாரையா கேட்டீங்க? மொத்த சொந்தம்தான் சோறு போடுறோம், பணம் பணத்தோட சேர்ந்து இந்த தேவடியா பேச்சு கேட்டீங்க.
உண்மைதான்டா. நீ ஆரம்பத்திலே சொன்ன, நீ ஏதோ சொன்ன பாத்தியா?
உன் பொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்கணும் நான் பாத்தியா?
மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு, என்னுடைய கௌரவமே போச்சு.
எல்லாம் தான் போச்சு. ஐயோ
அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணு சொன்னா பாரு.
ஐயோ
ஏய்,
அத்தை எங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க, கோவப்படாதீங்க.
எங்க ஏத்துக்கிறேன்? எப்படி ஏத்துக்கிறேன்? ஏய், நீ எதுவும் பேசவே கூடாது.
இல்ல
மூடு வாய, மூடு வாய. பேசுறியா?
பாருங்க, கை காத்துட்டீங்களே.
போகாதீங்க மாமா, பேசுங்க மாமா,
என்ன பண்ண வேணும் நான் எவ்வளவு ஆசைப்பட்டுனு இப்படி பண்ணிட்டீங்களே.
போகாதீங்க.
என் முகத்தை விழிக்காதீங்க, என் முகத்தை விழிக்காதீங்க.
அத்தை புரிஞ்சுக்க அத்தை, சொல்றது கேளுங்க அத்தை.
இனிமேல்
அத்தை அத்தை போகாதீங்க. எங்க நீங்களாவது நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, பொறுமையா கேளுங்க.
என்ன கேட்க?
இந்த குழந்தை நான் என் குழந்தை.
நல்லா குடும்பம் நல்லா வளர்த்துக்கிறாங்க அப்பனும் ஆத்தாலும் உன்னை. என்ன யார் செய்வாங்க இந்த வேலையை? எங்கேயோ போய் குழந்தை வாங்கிட்டு மணமேடையில் வந்து உட்காந்து உனக்கு அசிங்கமா இல்லம்மா? ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி போறதுக்காக வந்தனாங்க.
ஐயோ அப்பேற்பட்ட பெண் நான் கிடையாது.
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது, தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
நான் எந்த தப்பு பண்ணல.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஐயா, நான் கோயிலுக்கு
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
சொல்ல விடுங்க,
எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
சொல்றேன்.
கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
தப்பு பண்ண நீ
என்னடா சொல்ல வேண்டாம் சொல்றதுக்கு?
சொல்ல விட்டா சொல்லிட்டா நியாயம் ஆயிடுமா?
ஏய் இப்ப இப்ப என்ன தவறா பேசுறீங்களா?
எங்க போய் புள்ள வாங்க நியாயம் ஆயிடுமா?
சரி பேசுடா.
ஊர் உலகம் ஒத்துக்குமா? பாப்பா
உண்மையை சொல்றதுக்கு உண்மையை சொல்றதுக்கு
ஆ?
அதாவது ஒரு குடும்பத்துல தாய் தகப்பன் சரியா இருந்தா பொண்ணுங்க சரியா இருக்கும். அப்போ ஒரு பாட்டுல ஆத்தா ஒரு பாட்டுல உலாத்துக்கு இருந்தா அது பாட்டு பொண்ணு எங்கன்னா மேய்ச்சி தான் கிடக்கும். ஏய், ஈனமான இல்ல, சூடு சொன்ன இல்ல, உடம்புல ரத்தம் தானே ஓடுது, சீவா ஓடுது.
அப்படியெல்லாம் தவறா சொல்லாதப்பா, தவறா சொல்லாதப்பா, சொல்ல கேளுப்பா, சொல்லாப்பா.
இவ்வளவு பேரு அசிங்கப்படுத்திட்டு போறோம், அப்படியே நிக்கிறடா பாவி. இந்த மாதிரி பொண்ணு வளர்த்து வச்சுக்கிறீங்க. பத்து மாதம் சுமந்து பெற்ற பாரு, நின்னு காலத்தை போஸ் போஸ் குத்துக்கு நிக்கிட்டு பாரு.
அந்த குழந்தை அந்த குழந்தை
அது அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாம சிரிச்சுக்காரா. ஆனா போங்கடா, இது குறும்படம் பாடு குடும்பம்.
அவர் எங்க அப்பாடா, மரியாதை இல்லாத பேசுறது உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
யாரா பெரியவள எங்கேயோ போய் வாங்கிட்டுக்கிறா, நீ எங்க வாங்கிக்கிறீ? அவனை இழுத்துக்கிட்டு ஓடுவியோ?
ஏய், அளவுக்கு அதிகமா பேசுனேன் அப்புறம் நடக்கிறதே வேற.
பார்த்தா குடும்ப பாடு குடும்பம். அப்பா.
காவேரி, நான் என்ன செய்வேன்? எதுக்கு நினைத்து நான் வருந்துவேன்? காவேரி, காவேரி, உன் திருமணம் நின்று விட்டது அழுது கழுவுனா இல்லையா? தாய் விட்டு வருவலா என்னை விட்டுட்டு போகுது அது கழுவுனா? இதோட என் அண்ணா எப்படி பார்ப்பேன்? என் அண்ணி முகத்தை நான் எப்படி விழிப்ப? காவேரி, ஐயோ காவேரி, உனக்கு என்ன ஆச்சு? அத்தே மாமா திருமணத்துக்கு வர வழியில கோவில கிடைச்ச குழந்தைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன் திருமணத்தை இல்லாம போயிட்டு நடந்திருப்பி. விளையாட்டே விளையாகனு சொல்லியிருந்தேன். தாய் வார்த்தை கேட்கலையம்மா. ஏன் இந்த குழந்தை உன் குழந்தைன்னு சொல்லணும்?
ஆமா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், மாமா புரிஞ்சுக்குவாருன்னு.
ஏம்மா
ஆனா தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்னமா செய்யறது?
தவற இங்க பாரு, பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னுவாங்க. உன் மனசு கல்லா போய் விட்டதா? காவேரி, இந்த குழந்தை என்னிடத்துல ஒப்படி. எங்கேயாவது ஒரு அனாதாசிரமம் நான் ஒப்படைக்கிறேன். என் அண்ணன் கால என் அண்ணி கால விழுந்து மீண்டும் உனக்கு திருமணம் நடத்துறேன். வாமா வா.
அம்மா, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
ஏண்டி
பாவம், பெத்தவங்க வளர்க்க முடியாத கோயில்ல போட்டாலோ இல்ல பெத்தவங்க இருக்கிறாலோ இல்லையோ, தொட்டுட்டேன் விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த குழந்தை இதுவரையிலும் யாரும் வந்து கேட்கல. இவனால தானே என் திருமணம் நின்னுச்சு. இத பாருங்கம்மா, மீண்டும் என்ன திருமணம் செய்துக்க சொல்றீங்க. ஒரு பெண்ணானவே ஒரு முறை திருமணம் செய்துகிட்டா தான் அதுக்கு பேர் திருமணம். மறுமுறை செய்தா தவறாக பேசுறார்கள். நின்ற திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும். இத பாருங்களம்மா, காலம் உள்ளவரை நான் கன்னியாகவே இருந்து இந்த பிள்ளை வளர்த்துறேன்.
அடி பாவி, நரம்புல நாக்கள் நாக்கள் நரம்புல அந்த நாக்குன்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, உண்மையே உணராத நாலு பேர் பேசுற மாதிரி வச்சுட்டீங்களே. இங்க பாரு, பிள்ளை பெத்த கண்ணீர் தண்ணீர் பெத்த தண்ணீர் விடுவாங்க. எங்களை கண்ணீர்ல உண்டாக்காதடி. பெத்தவங்க பேச்சு கேளு, நீ நல்லா இருப்ப. காவேரி, என் வார்த்தையை கேட்கணும்.
இதே இடத்துல என் உயிரை விட சொன்னாலும் விட்டுடுவேன் கல்யாணம் நின்னுச்சுன்னு. ஆனா நான் திருமணம் செய்துக்க மாட்டேன்.
காவேரி,
மீண்டும் மாமாவோட திருமணம் செய்துக்கவே மாட்டேன்.
வாய்முறி.
என்னை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை பாருங்கம்மா, அப்படி நான் திருமணம் செய்துக்கிட்டாலும் காலத்துக்கும் ஒரு சொல்லு காலாயிருவேன். சொல்லி சொல்லி காட்டுவாங்கம்மா. வேண்டாம் அந்த திருமணம் எனக்கு
காவேரி, ஒரு முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு சேலைக்கு தாண்டி முள்ளுக்கு இல்லை. நீ பெண்ணா பிறந்துட்டு உனக்கு என்னன்னு தெரியாது. பெத்தவங்க பேச்சு கேளுமா. உனக்கு மீண்டும் திருமணம் செய்து நான் பார்க்கணும்.
வேண்டாம் திருமணம்.
என்ன செய்ய போறேன்?
கன்னியாகவே இருக்க போகிறேன்.
அதனால
கன்னி தாயாக போறேன்.
என்னடி சொல்ற?
உண்மைதான் சொல்றேன்.
அப்ப எங்க வருவே?
நான் பிடிவாதக்காரன்னு உங்களுக்கு தெரியும். இத பாருங்கம்மா, இந்த குழந்தை தான் எனக்கு முக்கியம் உங்களை விட.
வாய மூடி. அம்மா, இனிமே எனக்கு திருமணம் வேணாம். இந்த குழந்தைக்கு ஒரு தாயா இருக்க ஆசைப்படுற, கன்னி தாயா இருந்து இந்த குழந்தைய வளர்க்க போறேன்னு சொல்ற. பத்து மாசம் நீ சுமந்து ஒரு குழந்தை பெற்ற தண்ணி உனக்கு சதமாகும். யார் பெற்ற குழந்தைக்காக நீ அனாதை ஆகும் நீ நினைக்கிற? அனாதைக்கு அடக்கணும் நீ கொடுத்த. என் பொண்ணு அனாதையா போயிட்டு நான் அழுகுற. ஏய் இங்க பாரு, உன்னை என் வயிற்றுல தான் சுமந்தனு எனக்கு அழ வருது. காவேரி இங்க பாரு, இது வரைக்கும் தொட்டு அடிச்சதுல ஏன் தெரியுமா? ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்த குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கு மலடின்னு சொல்ல ஊர் உலகம். அந்த மலடின்னு சொல்லாத அளவுக்கு எனக்கு திருமணம் நடந்தவனே என் வயிற்றுல உன்னை சுமந்து உன்னை எழுந்தெடுத்து காவேரி பேர் வச்சு உன் வாழ்க்கை பாலைவனமாக போகுது. என் வார்த்தை கேளு காவேரி, என் வார்த்தை கேளு.
எத்தனை முறை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேமா.
அப்ப விட்ட குறைய தொட்ட குறைய இந்த குழந்தைய தொட்டுட்ட, இதோட உன்னை நாங்க விட்டுடுண்டி.
ஆமா ஆமா.
நீ தொட்ட நாங்க உன்னை விட்டுடுறோம். அடி பாவி, தண்ணியே உணராத உனக்கு இனிமே நான் சொல்லி புரிய வைக்க போறதில்லை. பயிர்ல மழை பெஞ்சா பயிருக்கு நன்மை, பாலில மழை பெஞ்சா யாருக்கு நன்மை? யாருக்கு நன்மை இல்லை. எப்ப அந்த குழந்தை தான் வேணும், நீங்க வேணாம்னு சொல்லுவே. இப்ப நான் சொல்றேன், என் வயிறுன்னு சொல்றேன். இதோட உன் ஒரு எனக்கு வேணாம், எங்க ஒரு உனக்கு வேணாம். நாங்க செத்தாலும் எங்களை வந்து நீ பார்க்காத. நீ எக்கேடு கெட்டு போனாலும் உன்னை வந்து நாங்க பார்க்க வேணாம். போடி.
குணவதி
அப்பா
மகளே காவேரி, பறந்து கிடக்கும் உலகில நீ நல்லா இருக்கும்னு நினைச்சதாம்மா உனக்கு நான் காவேரின்னு பெரிய வச்சேன். தென்னகத்தையே வளமாக்கும் அந்த காவேரி நீர், அந்த நதி பாய்ந்து தென்னகமே வளர்ச்சி அடையுது. ஆனா என்னுடைய மகள் வாழ்க்கை கருகி போச்சாம்மா. யார் பெற்ற பிள்ளை என்று கேட்கும் பொழுது அம்மன் ஆலயத்தில் கிடைத்த குழந்தைன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? பெற்ற உன் மகளுடைய வாழ்க்கை பறி போயிடுச்சேன்னு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறா. அவ கண்ணீருக்கே நீ இறக்கம் காட்டியம்மா. யார் பெற்ற குழந்தையோ கருத்துல வச்சுக்கிட்டு அப்பா அம்மா காலமெல்லாம் இனி விளக்கு திருமணம் வேண்டாம், நான் கன்னி தாயாக இருந்து கன்னி தன்மை மாறாமல் இந்த குழந்தை வளர்ப்பேன் என்று நீ எவ்வளவு தைரியமா சொல்றம்மா. அதுக்காக நான் சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் உனக்கு அறிவுரை சொல்லுகிற அளவுக்கு நீ படிச்சவோ பண்புள்ளவோ. அம்மன் தானே உனக்கு இந்த குழந்தை காட்டினார். அந்த அம்மன் தாம்மா உங்கள் இருவருக்கும் துணையா இருக்கணும். உனக்கு அந்த குழந்தைக்கு நீதாம்மா துணையா இருக்கணும். நான் கோவிலெல்லாம் சென்று என் மகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு வருமா. போமா, என்ன போணுமா நீ?
ஆமா மகனே, நீ யார் பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு தெரியாது. ஆனால் உனக்கு துணையாக நான் இருப்பேன். வா போகலாம். தங்கா, புறப்பட போகலாம்.
அக்கா எங்கக்கா?
இனி இந்த நாட்டில் நாம் இருக்கக்கூடாது, நம்முடைய நாட்டிற்கு புறப்படலாம்.
அக்கா சொல்வதை கேளுங்க.
என்ன
பெற்றெடுத்த தாயும் தந்தையும் எதற்காக சொல்லுவாங்க? உன்னுடைய நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, கெட்டு போறதுக்கு சொல்ல மாட்டாங்க. அக்கா இப்போது ஒன்று கெட்டவில்லை. இந்த குழந்தை என்னிடத்தில் கொடுங்க, எங்கன்னா அனாத ஆசிரமத்துல சேர்த்தரலாம்.
ஏமா எதுக்காக நான் தான் வளர்க்கிறேன்னு சொல்றேன் இல்ல, அனாதை ஆசிரமத்துல சேர்த்தா இந்த பிள்ளை நாளைக்கு வளர்ந்து அங்க இருக்கிறவங்களை அப்பா யாரு அம்மா யாருன்னு கேட்பான். தாய் பாசத்துக்காக எழுதுவான், தந்தை பாசத்துக்காக எழுதுவான். இதை பாருடி.
அக்கா பெற்றெடுத்த தாயும் தந்தையும் அழுது கொண்டே போறாங்க.
என்ன? ஆமா,
உன் மனம் இறங்கலையா? உன் மனசு நான் கல்லா?
இத பாருடி, நமக்கு சொந்தம் என்று சொல்ல அப்பா அம்மா இருக்கிறார்கள், இவனுக்கு யார் இருக்கிறார்கள்? ஆகினால் பரிதாபமாக இருக்கிறது எனக்கு. இந்த பிள்ளை முகத்தை பார்த்தா இவனை விட்டு பிரிவதற்கு எனக்கு மனம் வரவில்லை.
அக்கா அக்கா நீங்க ஒரு நாட்டு இளவரசி, படிச்சவ, ஆடியவருக்கு நீ தான் அறிவுரை சொல்ல வேண்டும். உனக்கு நான் அறிவுரை நான் சொல்லக்கூடாது. சொல்வதை கேளுங்க அக்கா. அந்த குழந்தை விட்டுட்டு வாங்க, நம்ம நாட்டுக்கு போகலாம்.
குழந்தை விட்டுட்டு என்னால வர முடியாது.
குழந்தை நிறுத்துடி, சொல்றது தங்கச்சிடி.
என்னுடைய அக்கா நீனா? அதுக்காக
பெற்றெடுத்த தாய் வரத்துக்கு மறுப்பு, தந்தை வரத்துக்கு மறுப்பு, உடன் பிறந்த தங்கை வரத்துக்கு மறுப்பு.
என்ன நான் என்ன தவறா செய்தேன்?
இனிமேல் இந்த நாட்டு உனக்கு இடம் எதுக்குடி? நாட்டுல இடமே இல்லை, எதனா போடி, எங்கெல்லாம் போய் செத்து சொல்லிடு.
எங்கடி போவேன்? முடியாது.
அது என்ன சொன்னாய்? சொன்னாய் என்ன சொன்னாய்? அது என்ன சொன்னாய்? நீ ஓடுவாய், ஓடுவாய், ஓடுவாய். நட நட நாடு.
அம்மா,
என்ன இரும்பு அப்படி உனக்கு?
ஏண்டி அடிக்கிறேன்? நான் என்னடி தவறு செஞ்சேன்?
யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு தாயானது இல்லாத உடன் பிள்ளை தங்கச்சி.
ஏண்டி பத்து மாதம் சுமந்து பெத்தாதான் பிள்ளையா? பெறாவிட்டா பிள்ளை கிடையாதா? பாவம், தாய் பாசத்துக்காக எங்கிறான். தாய் இருக்கிறாளோ இல்லையோ, இந்த குழந்தைய வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அதை நான் செய்யற தவறு.
யாரோ பெற்றெடுத்த பிள்ளைக்கு உன் வாழ்க்கை நீ
நான் என்ன பண்ணேன்? மாமா தான் தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
மாமா இல்லை, உனக்காக எத்தனை நாட்டு இளவரசர்கள் இருக்காங்க. ஆனா யாராவது ஒரு திருமணம் செய்து வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். அவ பொம்பளை வேணாம் வேணாம், கால் மாலை அடிக்க வேணான்றவா.
வேணாம் திருமணம்.
ஏய் ஏய் ஏய்
அம்மா அம்மா அம்மா, வேணாண்டி, அடிக்காதடி,
தான் என்ற அகமா உன்னை தன்னையே அழிக்கும், உன்னைத்தான் அழிக்கும். போது அகமா உன் அம்மா அகமா உன்னைய
வலிக்குதுடி.
எப்படியா பட்ட இரும்பா தண்ணி பட்டா வச்சுக்க துரும்பி ஏறி போய் அழிஞ்சு போடும். உன் இரும்பா பையமா நேரம் ஆகும்.
அதுக்காக
இரும்பாப்பு பிடிச்சவன என்ன ஆசைக்காரனா
அடிக்காதடி, வேணாண்டி.
பார்த்தாலும்
நியாயமாடி இது, நியாயமாடி. நான் குடிச்ச எச்சப்பால நான் குடிச்ச எச்சப்பால குடிச்சிட்டு என்னையே கை நீட்டி அடிக்கிறீ, நியாயமா?
என்னடி நியாயமா?
இது நீதியா? இது அடுக்குமா?
யாரோ பெற்ற பிள்ளைக்கு நீ தாயானன்ற. நாளைக்கு எனக்கு திருமணம் நடக்குமா? நடக்குமான்னு கேக்குறேன்.
அதுக்காக
நடக்குமா? அடுக்குமாடியா?
என்னை இப்படி எல்லாம் அடிச்சு சித்திரவதை செய்யாதடி, வேணாண்டி, வலிக்குதுடி.
செத்து போ, செத்துடியே. எதுக்கு உயிரா இருக்கிற? அதான் சொல்லுவாங்க, புதுசு வந்துட்டா பழுசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்களாம். அது பொருளா இருந்தா சில உறவுகளா இருந்தா என்ன? அது மாதிரி இந்த குழந்தை உனக்கு இப்ப புதுசா தெரியுது.
ஆமாண்டி ஆமாண்டி.
நான் ஆமாண்டி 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 ஆமா.
இறைவா, என்ன சோதனை ஆண்டவா இது? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யாருக்குரிய நான் கிடைத்தேன்? என் வாழ்வு இப்படி ஆக வேண்டுமா? அனாதையா இருக்கிற பிள்ளைக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சேன், அது நான் செய்த தவறா? இத பாருடா, நீ யார் பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு தெரியாது, ஆனால் வாழ வேண்டிய பிள்ளை உன்னை நான் இப்படியே விட்டு விட்டால் நீ இருந்து விடுவாய். ஒரு பிள்ளை பிறந்தால் இறக்க கூடாது, வாழ்ந்து காட்ட வேண்டும், உலகத்தில் சாதிக்க வேண்டும். உன்னை நான் சாதிக்க வைக்கிறேன் மகா, உன்னை நான் வளர்க்கிறேன். தாய் இல்லை என்ற வருத்தம் உனக்கு வேண்டாம். என்னுடைய திருமணம் என்றாலும் பரவாயில்லை, எனக்கு இருக்கும் மனசாட்சி யாருக்கும் இருக்காது. உனக்காக என் வாழ்க்கையே நான் தியாகம் செய்திருக்கிறேன். இன்று முதல் உனக்கு தாய், தந்தை, சொந்தம், பந்தம் அனைத்தும் நான் ஒருவன் மட்டும்தானடா.
சின்ன தாயிவன் ராசாவே, துள்ளி தோன்றி ரோசாவே, சொல்லவாரோ உந்தன் சொந்தங்கள் யாராரோ, உந்தன் கண்ணில் ஏன் தான் நீரோ. சின்ன
சிப்பிக்குள் முத்து வந்தாலும் அது சிப்பிக்கு சொந்தம் ஆகாது. நதியோடு போனால் கரையுண்டு கண்ணே, விதியோடு போனால் கரையேது. கண்ணில் வெள்ளம் இப்போது, நான் கரை சேரும் காலம் எப்போது? உன் தாய்ப்பால் கண்ணீரை யார் சேர்த்தது?
கரும்பி கண்ணா, என் கண்ணம் சிவந்த மண்ணா.
சென்று ஆடுகளை துவைத்து முடித்து விட்டு வந்துவிட்டேன். இருந்த பொழுதும் நான் பெற்றெடுத்த மகன் அம்மனுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு சென்றேன். தாய் எப்பொழுது வருவாள் வருவாள் என்று என் மகன் அழுது கொண்டிருப்பான். புறப்படுகிறேன், என் மகனை பார்க்கிறேன். மகனே, மகனே மகனே, என் செல்வமே, நான் பெற்ற ராஜா எங்கடா இருக்கு? எங்க தாடா இருக்க என் கண்ணு? பெற்ற வயிறு பற்றி எரியுதடா நான் பெற்ற செல்வமே. ஐயோ என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை என் காணமே.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா?
ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா, என் பிள்ளைய காணுமா?
மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா?
ஐயோ அடைய ராஜா, நான் பெற்ற செல்வம் என் கண்ணு.
தெய்வத்துக்கு தெய்வத்துக்கே மாறு வேஷமா? ராணிக்கிங்கே ஏழை வேஷமா? யாரோ சொன்ன தாயாரோ தாயாரோ போலாரோ.
ஐயோ ஐயோ, பைத்தியம் பைத்தியம் பைத்தியம். என் பிள்ளை காணும், என் பிள்ளை காணும், என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை போச்சு. ராஜா, நான் பெற்ற செல்வம் பெற்றவளுக்கு தானா பிள்ளைனுடைய பாசம் என்னவென்று தெரியும். தொட்டு தூக்கி கூட நான் வளர்க்கவில்லை என் கண்ணு. ஒருவேளை என் புள்ள காட்டுக்கு போயிருப்பானா? அம்மா தேடி காட்டுக்கு போயிருப்பானா? என் ராஜா, என் செல்வ மகனே, காட்டிற்கு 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 போன எந்த கண்மணி
அந்தியாயோ
வீட்டிற்கு வர காணே வேகுதை எந்த குப்பி
ஆ ஆ
மகனே,
ஆம்
நாட்டிலுள்ள மைதான விட்டு நடந்து முன்னேறிட்டான்.
வந்துட்டாரோ
அவன் கேட்டுமே வருமோ என்றார். கிட்டிட வகையோ காடே.
காணே ஆ
செல்வமே,
ஆ
மகனே, நான் பெற்ற செல்வமே, ஒருவேளை என் பிள்ளை இருந்துட்டாடா, நான் பெத்த பிள்ளை செத்துட்டாடா. அப்பா மாண்டாயோ ஓஹோ பாலனே, எப்போ காண்பேண்டா எந்த
அப்பமாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா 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 அப்பா
அப்பமாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
மகனே, மகனே, ஏ ராஜா, கத்தியே உன்னை காலத்திலே, கத்தியே உன்னை காலத்திலே ஓ பிள்ளை வந்தால் ஓ பாலனே. அப்பா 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 அப்பப்பா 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 அப்பா அப்பா அப்பா.
அப்பமாண்டாயோ ஓஹோ பாலனே எப்போ காண்பேண்டா எந்த சீலனே.
என் கண்ணே, என் கண்மணி, என் செல்வமே, எங்கடா எங்கடா இருக்க? வாடா வாடா, அம்மாவை தேடி வாடா. வாடா என் கண்ணின் மணி, எழுந்தோர் முத்தம் தாடாயே கண்ணின் மணியே.
வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா என் செல்வமணியே.
மகனே, மகனே வாடா, செல்வமே வாடா, முத்தே வாடா, ஏழைக்கு வாடா, ஒளி வாடா, நீ வாடா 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 வாடா.
வாடா என் கண்ணின் மணியே, எழுந்தோர் முத்தம் தாடா என் செல்வமணியே. எழுந்தோர் முத்தம் தாடா என் செல்வமணியே.
மகனே, என் செல்வமே, உன்னை பிரிந்து இந்த தாய் நான் எப்படி கதறுகிறேனோ அதே போல் நமது மூலக்காட்டு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து தொட்டு தாலி கட்டிய மனைவியோடு சந்தோஷமா வாழ்ந்து நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த ஐயா பாண்டையா, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மாவா இந்த ஒரு ஆண்டு காலமாக உன்னுடைய முகத்தை பார்க்க முடியாமல், உன் குரலாசையை கேட்க முடியாமல், என் தெய்வமே எங்களை விட்டு சென்று விட்டாயா. நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி ஐயா அம்மா என்ன ஐயா சொல்லிட்டு போன. பூவோடு பொட்டோடு பூச மஞ்சளோடு கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டிய தாய் நீ போன நாள் முதலா பூவெடுத்து பொட்டெடுத்து பூசு மஞ்சளை எடுத்து லட்சுமி அம்மா இன்று அமகலியா நிற்கிறாய தாயே. ஐயா, உன் உடலை விட்டு உயிர் பிரிய நேரத்தில் நீ என்ன நினைத்தாயோ ஐயோ நான் பெற்ற மக்களை உங்களை பாதியில விட்டுட்டு போறேன்டா என் செல்வங்களா. எங்களுக்கு யாரு இருக்காங்க? நீ தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மா என்ன சொல்லி ஆடுறாங்க? அப்பா எனக்கு தாயார் பிறந்த இடம், ஐயோ எனக்கு வந்த சீமாடு எனக்கு தருமபுரி பட்டணம் எனக்கு தலைக்கு மேல கட்டணும். அம்மா எனக்கு தாலி பொருத்தம் இல்லை. நான் பொறுத்த கோட்டில எனக்கு தாய் மாமா அம்மா எனக்கு சொந்தம் இல்லை. ஐயா பாண்ட ஐயா, நீ தொட்டு தாலி கட்டிய மனைவி லட்சுமி அம்மா எனக்கு மாற பிறந்த இடம். ஓ எங்க அம்மா விட்டு சேனகால எனக்கு மதுராபுரி பட்டணம் எனக்கு மலைக்கு மேல கட்டடம். அம்மா எனக்கு மாலை பொருத்தம் இல்லை.